நடிகர் dhanush அவர்கள் 150 கோடி செலவில் மிக பிரம்மாண்டமாக அவரது கனவு இல்லமான வீட்டை கட்டி முடித்துள்ளார். அந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் செய்துள்ளார் என்பதையும் அந்த வீடு எங்கு உள்ளது என்பதையும் நாம் நேரே சென்று பார்க்கலாம் வாருங்கள். இந்த வீடு சென்னையிலேயே மிகவும் காஸ்ட்லியான ஏரியாவான போயஸ் கார்டன் என்று சொல்லக்கூடிய போயஸ் கார்டனில் அமைந்துள்ளது. அவரது முன்னாள் மாமனாரான rajinikanth வீட்டில் இருந்து நடந்து செல்லும் தொலைவிலேயே இந்த வீடு தற்சமயம் கட்டியுள்ளார். இந்த வீட்டை கட்ட ஆரம்பிக்கும் பொழுது ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தனுஷும் ஒன்றாகவே இருந்தனர். இவர்கள் இருவரும் சேர்ந்தே இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் செய்ய வேண்டும், எவ்வாறு இந்த வீடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அந்த முடிவின்படியே இந்த வீடு 150 கோடி செலவில் மிகவும் பிரம்மாண்டமாக அமைத்தனர். ஆனால் தற்சமயம் aishwaryaRajinikanth தனுஷுடன் இல்லை என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தும் தனது வீட்டு கிரகப்பிரவேசத்திற்கு Rajini யின் குடும்பத்தை dhanush அழைத்துள்ளார். இந்த அழைப்பின் பேரில் தனுஷின் குடும்பம், அதாவது ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும் கிரகப்பிரவேசம் முடிந்து சில நாட்கள் கழித்து தனுஷின் அழைப்பை ஏற்று இந்த வீட்டிற்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இப்போது நாம் தனுஷின் வீட்டை நெருங்கிவிட்டோம். உங்களுக்கு எதிரில் தெரியும் இந்த வீடுதான் dhanush தற்போது கட்டியுள்ள பிரம்மாண்ட வீடு. உங்களுக்கு இப்பொழுது தெளிவாக தெரியும், எதிர்த்தாற்போல் தெரியும் வெள்ளை பெயிண்ட் அடித்த இந்த வீடுதான் தனுஷின் வீடு. மொத்தம் 4 மாடி அடுக்காக இந்த வீட்டை கட்டியுள்ளார். இந்த வீட்டில் பல வசதிகளையும் செய்துள்ளார். அதாவது இந்த வீட்டில் மினி தியேட்டர் ஒன்று கீழேயே அமைத்துள்ளார். மொத்தம் 4 மாடி என்பதால் வீட்டுக்குள்ளேயே லிஃப்ட் வசதியும் உள்ளது. இந்த வீட்டில் மேலே ஸ்விம்மிங் பூல், ஜிம் என்று அனைத்து வசதிகளையும் அமைத்துள்ளார். இந்த வீட்டின் முகப்பில் dhanush அவர்களது பெயர் பொறிக்கும் பணி தற்சமயம் நடந்து வருகின்றது. இந்த வீட்டின் இன்டீரியர் ஒர்க் என்பது மிகவும் அழகாகவும் பல வெளிநாடுகளில் இருந்து பல பொருட்களை இறக்குமதி செய்தும் கட்டியுள்ளனர். இவை அனைத்துமே aishwaryaRajinikanth மற்றும் dhanush இருவருமே தங்களது கனவு இல்லம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று முன்னரே முடிவு செய்து அதற்கு தகுந்தாற்போல் பல வெளிநாடுகளுக்கும் சென்று பல பொருட்களை பார்த்து வாங்கி வந்துள்ளனர். இந்த வீட்டின் பிரம்மாண்டம் பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக தனுஷை பற்றி நீங்கள் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தனுஷின் இயற்பெயர் வெங்கடேஷ் பிரபு. துள்ளுவதோ இளமை என்ற படத்திற்கு பிறகே இவர் dhanush என்று அனைவராலும் அறியப்பட்டார்.
மொத்தமாக இவர் 46 படங்களில் நடித்துள்ளார். இந்த படங்களில் அவர் 4 தேசிய திரைப்பட விருதுகள், அதாவது 2 நடிப்பிற்காகவும் 2 தயாரிப்பிற்காகவும் வாங்கியுள்ளார். அது இல்லாமல் மொத்தம் 14 சைமா விருதுகள் வாங்கியுள்ளார். 9 விஜய் டிவி விருதுகள், 7 ஃபிலிம்ஃபேர் விருது சவுத், 5 விகடன் விருது, 5 எடிஷன் விருது மற்றும் ஒரு ஃபிலிம்ஃபேர் விருது என மொத்தம் 45 விருதுகளை dhanush இதுவரை வாங்கியுள்ளார். அவர் நடித்த மொத்த படங்களின் எண்ணிக்கை 46ஆக இருந்தாலும் மொத்தம் 45 விருதுகளை இவர் இதுவரை பெற்றுள்ளார். ஃபோர்ப்ஸ் இந்தியா என்ற பிரபல நிறுவனம் ஆண்டுதோறும் இந்தியாவில் வருமான அடிப்படையில் பிரபலங்களை பட்டியலிடும். இந்த பட்டியலில் dhanush இதுவரை 6 முறை இடம் பிடித்துள்ளார். dhanush 1983 July 28 பிறந்துள்ளார். தற்பொழுது அவரது வயது 39. இவரது சொந்த ஊர் தேனி. இவர் திரைத்துறையில் நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், பின்னணி பாடகர், திரைப்பட பாடல் ஆசிரியர், திரைக்கதை ஆசிரியர், திரைப்பட இயக்குனர் என பல்முகம் கொண்ட ஒருவராக சிறந்து விளங்குகிறார். இது மட்டும் இல்லாமல் நேரடியாக ஹிந்தி படங்களில் நடித்துள்ளார். நேரடியாக ஆங்கில படங்களிலும் நடித்துள்ளார். இவர் தலைமுறை கதாநாயகர்களில் நேரடியாக ஹிந்தி படம் மற்றும் ஆங்கில படங்களில் நடித்தவராக dhanush மட்டுமே உள்ளார். 2004 ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை காதலித்து திருமணம் செய்து கொண்ட தனுஷிற்கு யாத்ரா என்ற ஒரு பையனும் லிங்கா என்ற ஒரு பையனும் உள்ளனர். இது மட்டும் இல்லாமல் 2022ஆம் ஆண்டு aishwaryaRajinikanth dhanush இருவரும் ஒரு சேர ஒருமனதாக விவாகரத்து செய்து கொண்டனர். திரைத்துறையில் விவாகரத்து என்பது சாதாரணமாக இருந்தாலும் இவர்களது விவாகரத்து என்பது திரைத்துறை மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் இடையேயும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. தற்சமயம் dhanush தனது நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மற்றும் தன் குடும்பத்தாருடன் இந்த வீட்டில் கிரகப்பிரவேசத்தை செய்து முடித்துள்ளார். திரைத்துறையில் பல பிரபலங்கள், மிகப்பெரிய ஹீரோக்கள் இருந்தாலும் இந்த அளவிற்கு பிரம்மாண்டமாகவும் இந்த அளவுக்கு பொருட்செலவிலும் இதுவரை எவரும் கட்டாத அளவிற்கு மிகவும் பிரம்மாண்டமாக dhanush இந்த வீட்டை கட்டி முடித்துள்ளார். இந்த வீட்டில் dhanush தற்பொழுது தனியாக வசித்து வந்தாலும் இவரது முன்னாள் மனைவியான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் இவரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்று அனைத்து மக்களும் திரைத்துறையினரும் இன்றும் வேண்டுகோள் வைக்கின்றனர். இவரது நெருங்கிய வட்டாரங்கள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தின் நெருங்கிய வட்டாரங்களில் இருந்து பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் கூடிய விரைவிலேயே தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் இந்த வீட்டில் ஒன்றாக இணைந்து வாழ்வார்கள் என்று நம்பிக்கைக்குரிய தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டனர். இந்த வீட்டின் கிரகப்பிரவேசத்திற்காக Rajini யின் குடும்பத்தாரை தனுஷே நேரடியாக வரவேற்றிருக்கிறார்.
இருந்தும் அன்றைய தினமே Rajini யின் அண்ணனின் சதய விழா இருந்ததால் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக Rajini குடும்பத்துடன் சென்று விட்டாராம். அதன் பிறகு முதல்வர் ஜெயலலிதா வீட்டில் இருந்து அழைத்தால் காதில் விழும் தொலைவிலேயே, அதாவது 4 வீடுகள் தள்ளியே dhanush இந்த வீட்டை கட்டியுள்ளார். இந்த இடத்தில் இடம் வாங்குவது என்பது பணம் இருந்தாலும் இடம் கிடைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அப்பேற்பட்ட ஒரு இடத்தில் வீடு வாங்கி பிரம்மாண்ட பங்களா வீட்டை 150 கோடியில் கட்டி தற்சமயம் கிரகப்பிரவேசமும் முடிந்து இந்த வீட்டில் வசித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக dhanush அவர்கள் தொடர்ந்து படங்கள் நடித்து வருவதற்கு காரணம் இவ்வளவு பொருள் செலவில் இவர் கட்டி வரும் இந்த வீடே என்று இவரது நெருங்கிய வட்டாரங்கள் கூறுகின்றன. இவ்வாறு தொடர்ந்து படங்களில் நடித்தே இவர் இந்த வீட்டை தற்சமயம் கட்டி முடித்துள்ளார். dhanush அவர்களுக்கு உலக அளவில் ரசிகர்கள் பெரும் அளவில் உள்ளனர். இந்த அளவிற்கு உலக அளவில் ரசிகர்கள் கிடைப்பதற்கு காரணம் இவரது ஒரே ஒரு பாடல்தான். அதாவது ஒய் this கொலவரி என்ற இந்த பாடல் யூடியூபில் 100 மில்லியன் பார்வையாளர்களை பெற்று உலக அளவில் இவருக்கு பெயர் பெற்று கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலின் காரணமாகவே இவர் ஹாலிவுட் வரை சென்று நடிக்க ஒரு வாய்ப்பாக அமைந்தது. dhanush அவர்கள் திரைத்துறையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டாலும் புகழை அடைந்தாலும் அதே அளவிற்கு அவரது வாழ்க்கையில் சர்ச்சைகளும் நிரம்பி உள்ளது. இருப்பினும் இந்த சர்ச்சைகளை ஓரம் வைத்துவிட்டு நடிப்பிலும் தன் வாழ்க்கை முன்னேற்றத்திலும் இவர் குறிக்கோளாக இருந்து செயல்பட்டு வருகிறார். நாம் இப்பொழுது பார்த்த இந்த கனவு இல்லம் என்பது dhanush மற்றும் aishwaryaRajinikanth இருவரது கனவு இல்லமாகவே ஆரம்பத்தில் கட்டியுள்ளனர். எனவே இந்த வீட்டில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தனுஷும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்பதே அனைவரது விருப்பமாகவும் உள்ளது. dhanush பற்றி இன்னும் பலரும் அறியாத தகவல்களும் உள்ளன. dhanush ஒரு தீவிர சிவபக்தர். இவரது பிள்ளைகளுக்கு லிங்கா யாத்ரா என்ற சைவ பெயரை இவர்தான் வைத்தாராம். பலரும் இவர்களுக்கு பெயர் வைத்தது Rajini என்றே குறிப்பிடுவார்கள். இவர்களது பெயரை வைத்தது dhanush தானாம். அது மட்டும் இல்லாமல் தீவிர சிவபக்தரான dhanush தற்சமயம் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவு மட்டுமே சாப்பிட்டு வருகிறாராம். தனது கனவு இல்லமான இந்த வீட்டில் உள்ள light fitting, art design, interior என அனைத்தையும் பார்த்து தேர்ந்தெடுத்து பல நாடுகளில் இருந்து வாங்கி வந்து மாட்டியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டின் காம்பவுண்ட் சுவர் என்பது ஒரே கல்லால், அது கிரானைட் கல்லாலேயே இந்த சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு இந்த வீட்டில் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து dhanush செய்துள்ளார் என்று இவரது நண்பர்கள் கூறுகின்றனர். தற்சமயம் இந்த வீட்டின் அனைத்து பணிகளும் முடிந்து இந்த வீட்டில் அவரது பெயர் பொறிக்கும் பணி மட்டும் கடைசியாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் வந்த சமயம் இங்கு தனுஷின் பெயர் பொறித்து கொண்டிருந்தனர். நாம் இது போன்ற நடிகர்களது பூர்வீக ஊர், அவர்கள் தற்சமயம் வாழும் வீடு போன்றவற்றை தேடி பதிவிடுவதற்கு காரணம் நமது சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில்தான்.